அடடா, என்னது இது? ஏதோ பிள்ளைங்க அழுது சவுண்டு கேட்குதே. அச்சச்சோ, பிள்ளைங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ம் சரி சரி, எந்த பிள்ளையும் அழுதே, போய் பார்க்கணும் உடனே. உடனடியாக கிளம்புவோம். ம் எந்த பிள்ளைக்கு அடிபட்டுச்சுன்னு தெரியலையே. ம் அச்சச்சோ, என்னது இது? ஏன் இப்படி ஷூ கழட்டிட்டு உக்காந்துங்கிற? அச்சச்சோ, கால் அடிபட்டிருக்கு. எப்படி கால் அடிபட்டுச்சு உனக்கு? ஆ ஐலி சொல்லு, எப்படி அடிபட்டுச்சு உனக்கு? அம்மா, அங்க அக்கா விளையாட வேணாம்னு சொன்னாங்க, நான் மீறி போய் விளையாடி கீழே விழுந்துட்டேம்மா. ம் என்ன உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. ம் அக்கா தான் சொன்னா இல்லை. ம் ஏன் இப்படி பண்ற? சரி இரு, நான் போய் உனக்காக எங்கேயாவது போயிட்டு ம மருந்து இருக்கும், நான் மருந்து தயார் பண்ணிட்டு வரேன். ம் என்ன அப்படியே உக்காந்துட்டு வந்துடுறேன். ம் எங்கே இந்த மூலிகை இலை இங்கே தானே இருந்துச்சு, எங்கே அது போச்சுன்னு தெரியலையே. ம் இங்கே தான் இருக்கணும். ஆ அதான் இங்கே இருக்குது. இதுதான் அந்த மூலிகை இலையா? நல்லா பார்த்துக்குவோம். ஆ சரி, இதுதான். ஓகே, இதை எடுத்துகிட்டு போவோம். இந்த இலையை வந்து நல்லா வந்து மசுக்கி அப்புறமா அரைச்சி அந்த காயத்து மேலே போட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஆனால் இது அவ்வளோ பவர் இல்லை, கம்மி தான். இருந்தாலும் முதல்ல இதை கொடுப்போம். ம் சரி, இதில் போட்டு நல்லா மசுக்கணும். இதை ம் அரைச்சி அங்கே பாப்பா காலில் வச்சு விடுவோம். ம் சரி. ம் இரு இரு, இந்த மண் தயார் பண்ணுறேன். இரு, உனக்காக தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன் எல்லாத்தையும். ம் காலில் வச்சு வச்சுப்பா. ம் இந்த மருந்து அப்படியே இருக்கணும், எடுக்க எடுத்துடாத, என்ன புரியுதா? ஆ மருந்து அந்த புண்ணு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுன்னுரு கொஞ்ச நேரத்துக்கு, அப்போ தான் கேட்கும். என்ன அரிசி தங்கச்சி ஒழுங்காக பார்த்துக்க. நீ என்னதான் சொன்னாலும் நீ தான் ஒழுங்காக பார்த்துக்கணும் தங்க தங்கச்சிங்களை, புரியுதா? நீ இப்படி வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தா எப்படி? அம்மா அம்மா நான் சொன்னம்மா, அவன் தான் நான் சொல்கிறத கேட்காம அங்கே போய் விழுந்துட்டான். அந்த காரணம்லாம் சொல்லக்கூடாது, சரியா? என் நீ தான் பார்த்துக்கணும் தங்கச்சிங்களை. ஆமாம் சரி, இந்த வந்து மண் மருந்து வந்து ஆயிடுச்சுன்னா இதை எடுத்து அங்கே வைக்கணும், புரியுதா? என்ன புரிஞ்சதா? ஆ மருந்தாக இந்த வேலை பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு ஒன்று ஃபுல்லாக வேலை. தங்கச்சியை பார்த்துக்க ஒழுங்கா, நான் போகிறேன். அக்கா அக்கா அக்கா, எனக்கு இந்த மருந்து கேட்கவே இல்லைக்கா. இந்த மருந்து சரியான மாதிரி தெரியல. என்ன சொல்ற? அப்படியா? ம் நீ இந்த மருந்து கேட்கவே இல்லையா உனக்கு? இரு, நான் அம்மா கூப்பிட்றேன். அம்மா அம்மா, என்னது பிள்ளைங்க இப்போதானே வந்தேன், அதுக்குள்ளே என்ன கேட்க கூப்பிட்றாங்க? கொஞ்ச நேரம் கூட ஆகலை. என்ன விஷயம் சொல்லுங்க, மறுபடியும் விழுந்துட்டியா என்ன? அம்மா அம்மா என்ன? ம் அம்மா அம்மா அவளுக்கு வந்து இந்த மருந்து கேட்கலையாம்மா. ம் ம் கேட்கவே இல்லையா அவளுக்கு? ஆமாம்மா, இந்த மருந்து கேட்கவே இல்லைம்மா. ஓஹோ அப்படியா? ம் சரி இரு, நான் போய் அந்த காயை பறிச்சுட்டு வரேன். இது கேட்கலன்னா எனக்கு அதுதான், அது பவரான மருந்து, அது போட்டுடலாம் இரு. சரி இரு, நான் போயிட்டு அதை பறிச்சுட்டு வரேன், இங்கே இருங்க. ம் இந்த காய் தானே அது? நல்லா பார்த்துக்கோ இதுக்கு ஒரு வாட்டி. ம் இந்த காய் தான் நினைக்கிறேன். ஆ ஓகே ஓகே, சரி சரி, இந்த காய் தான். இந்த காயை வந்து பறிச்சுட்டு போய் அந்த புண்ணு மேலே போட்டாங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும். ஓகே, இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைப்போம். ஓகே சரி, இதை நல்லா அரைச்சிட்டோம். ஓகே, இப்போ இதை கொஞ்சம் எடுத்துக்கோ, இன்னும் கொஞ்சம் வரமாட்டேங்குது. ஆ கொஞ்சம் எடுத்து அந்த காயத்து மேலே காலை காட்டு. ஆ இந்த காயத்து மேலே இரு, மெல்லமாக தான் வைக்கும், கவலைப்படாத. ஆ ஓகே சரி, என்ன சரியா? இப்போ அந்த அப்படியே இருக்கட்டும். அரசி நீ தான் பார்த்துக்கணும். பாரு, அந்த மருந்து கீழே விழாமல் பார்த்துக்க. கீழே விழுந்துச்சுன்னா எடுத்து நீ வை. தங்கச்சியை ஒழுங்காக பார்த்துக்க, தங்கச்சியை பார்த்துக்க. என்ன புரியுதா? சரி நான் கிளம்புறேன். அக்கா அக்கா எனக்கு வலி சரியா போயிடுச்சுக்கா. இப்போ என்ன சொல்ற, வலி சரியாயிடுச்சா? ஏய் சூப்பர், ஓகே. இரு அம்மா கூப்பிட வரானே. ம் ஆக்கா கூப்பிடுங்கக்கா, அம்மா கிட்ட சொல்லுவோம் இந்த மருந்து பவர் கேட்டுருச்சு. ம் என்ன என்ன பிள்ளைகளா, என்ன மருந்து சரியாயிடுச்சா? சரி சரி, இது பவரான மருந்து எனக்கு தெரியும். இதுக்கப்புறமா ஒழுக்கமாக பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க, என்ன சரியா? ம்.